இந்த கனியை கொடுக்கலே நீ கவலைப்படுறிய, என்னுடைய சொந்த சரீரத்தையே நான் உனக்கு உண்ண கொடுக்கிறேன் என்று அவருடைய சொந்த நல்ல நல்ல கரந்தட்டுமா, அவருடைய சொந்த சரீரத்தையே நமக்காக தந்திருக்கிறார். நம்மை எவ்வளவாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். அதனாலதான் பல புதிய ஏற்பாடு முழுவது நீ ஜெபிச்சா நடக்கல, நீ வந்து பரிசுத்தமா இருந்தா நடக்கல, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனே பாக்கியவனே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம், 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 விசுவாசம். நீங்க வாருங்க, வேதத்துல நிறைய அற்புதங்களை ஏசப்பாட்ட வந்த உடனே இல்லப்பா நீ ஜெபம் பண்ணாதான் கிடைக்கும் அப்படி சொன்னாரா? நிறைய அற்புதம் எப்படி தெரியுமா? உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடுவது. நீ விசுவாசித்தபடினால் இது நடக்கும். நீ விசுவாசத்தோட போ. நீ விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். எது?